இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சுந்தரி நிர்வப்பாரம்மா அன்னையமாதா தாயைய மாமா மக கடிதம் பாரம்மா. அம்மா, திருவடி திரு பாதத்தை பணிகிறேன். அம்மா, காட்டிலே வேட்டையாடி நான் கண்டேன் ஒரு நிருபம் பாராய். சுந்தரி கைப்படையில் இருக்கிறாள். கேளு கேளு அத்தை மகள் அபிமன்யு ராஜனே, உனக்கு வருகிற வெள்ளிக்கிழமை 12ஆம் தேதி சுக்கலா தேவி மைந்தன் சூரிய உதயமாகும். அஸ்னாபுரத்து வேந்தன் அரவக்கொடி துரியோதன மகன் லக்கிரகுமாரனுக்கும் சுந்தரிக்கும் திருமணம் செய்வதாய் என் தந்தையார் காசு காசப்பட்டு கள்ளனுக்கு பெண் கொடுக்க சம்மதித்தார். துட்டு காசப்பட்டு துரியனுக்கு பெண் கொடுக்க சம்மதித்தார். பணத்துக்கு ஆசைப்பட்டு பாவிக்கு பெண் கொடுக்க சம்மதித்து விட்டார். இந்த திருமணத்தில் எனக்கு சம்மதம் இல்லை. வந்து இந்த திருமணத்தை நீ தடுத்தால் பார்ப்பேன், வரவில்லை என்றால் அக்கினி தீ மூட்டி அதிலே விழுந்து மாண்டு மடிந்து விடுவேன் என்று எழுதியிருக்கிறார். உண்மைதான் தாயே, வரமா பார்.
கண்ண அபிமன்னா, அந்த பிள்ளை விளையாட்டுத்தனமா கூட எழுதிருக்கலாம்ல.
அம்மா, இது விளையாட்டு, ஒருபோதும் இல்லை.
ஆமா இல்லையா?
இத்தனை நாள் கடிதம் அனுப்பாத சுந்தரி இன்று அனுப்பியிருக்கிறார். அம்மா, உனக்கும் தெரியாமல் ஒரு ரகசியம் ஒன்று இருக்கிறது.
அதனால
அன்று 5 சிறுவயது அறியாத குழந்தை பருவத்திலே, கொஞ்சம் சிறுவயது குழந்தை பருவமா இருக்கிற நேரத்தில் பாடசாலையிலே கடையாளி மோதிரம் மாத்தி நான் காந்திரவும் மனமுடித்து விட்டேன் அம்மா. சுந்தரியை மாலையிட்டு விட்டேன்.
சின்ன பிள்ளைங்க வச்சு வெல்லாமா பெரியவங்க சொல்லிருப்பாங்க, சின்ன பிள்ளைங்க வச்சு வெல்லாம ஈடு வந்து சேராதான்.
அப்படி சொல்லாதே தாயே. இனி கட்டினால் சுந்தரியை தான் திருமணம் செய்வேன். சுந்தரியை திருமணம் செய்தால்தான் நான் உயிரோடே வாழ்வேன். இல்லை என்றால் ஒருபோது உன் மகனை உயிரோடு பார்க்க முடியாது தாயே, உயிரோடு பார்க்க முடியாது.
ஒன்னும் கவலைப்படாத. ஒண்ணு போட்டு இங்க வராது.
மங்கம்மா மீது ஐயா அவர்கள் நன்கொடையை வாரி வழங்கியிருக்கிறார். அவர் குடும்பம் சிரஞ்சீவி ஆய்வாள ஆண்டவன் வேண்டுகிறோம்.
கண்ண அபிமன்யு, கவலைப்படாத.
அம்மா, சரி.
நாளட்டை கொண்டாட நங்க லட்சுமிக்கு எந்தனைக்கும் நாளட்டு கொண்டாட என்ன நங்க லட்சுமி எந்தனைக்கும் அங்க வாழட்டு அறுத்தி கொள்ளும் வாக்கு மாதங்க.
உண்டு. நானே அவளிடம் சென்று என்னவென்று அறிந்து வரேன் கண்ணே அபிமன்யு. அபிமன்யு, அதாவது நீ கோபம், உங்க தந்தையாரை விட உனக்கு அதிகமான கோபம் வரும்.
அம்மா. சரி
அதனால அங்க நீ உன் மாமன் போனே ஏதாவது கம்முன்னு இருக்க மாட்டேன்.
சரி,
ஆமா, சண்டைக்கு தான் ஏற்பாடு செஞ்சிருவேன்.
அதனால
அதனால உன் அத்தையாளாகிய லட்சுமிக்கு எனக்கும் சின்ன வயசுல சில வாக்குவாதங்கள்லாம் இருக்குது.
ஆஹா அன்று அப்படியா?
நான் போய் பார்த்துட்டு வரேன். ஆளிட்டு கொண்டாள நங்க லட்சுமி எந்தனுக்கும் அங்க வாளிட்டு அறுத்து கொள்ளும் வாக்குவாதங்கள் உண்டு. நானே போயிட்டு
எனக்காக பெண் கேட்டு வருகிறாயா?
உனக்காக என் அண்ணன் இடத்துல என் அண்ணன் இடத்துலயும் பெண்ணு கேட்டு வரேன்.
நீ அல்லவா?
நீ அரண்மனை பத்திரமா இரு, நான் போயிட்டு சீக்கிரம் வரேன், தகவல் தெரிஞ்சுட்டு வரேன்.
அம்மா வெறுங்கை வீசிட்டு போயிடாத, அல்ல நம்ம ஜாதி சனம்தான்.
என்ன பண்ணும்? ஆமா, இவங்க கூப்பிடணும் இல்ல.
என்ன உங்க அம்மா பிச்சை எடுக்க சொல்றியா?
ஆமா, நீ இவங்களை கூப்பிடும் முன்பதாக என் வருங்கால மனைவிக்காக இதோ பார், பாரம்மா பார். உனக்கு தெரியாதே எடுத்து ஒளி வச்சுக்கிற மத்த நாளா பாருமா. இது வந்து பாவாடை. ஆமா சுந்தரிக்கு மா பாருமா, ஜாக்கிட்டுமா அளவே தெரியாத தைச்சு வச்சுக்கிறமா பாருமா. இது வந்து புடவைமா, புடவை. ஆமா, இது வந்து பச்சை புடவைமா. எல்லாமே சுந்தரிக்கு தான்.
அது ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு.
ஆமா, இது வந்து தாலி கட்டக்கலாம், இது பஸ் நைட்டுக்கு.
ஆமா, ஒரு பொம்பளை இத்தனை சீலை கட்டினா அவங்க வீடு விளக்கு வச்சு மாதிரி கல்யாணம் பண்ணாத முன்னே இத்தனை சீலையா?
ஏன்டா நம்ம ஆனக்குஞ்சியம்மா நகரத்துல நம்ம அதாவது நம்ம ஐயா வாங்கிய கரும்பு செட்டி அண்ணன் கேட்டிருந்தா கூட நிறைய புடவை எடுத்துட்டு வந்துருவாங்க.
ஆசை.
எங்கடா எடுத்துட்டு வந்தது?
அம்மா
வண்ணார துணி துவைக்கிறதா மாதிரி.
இல்லம்மா, இதெல்லாம் உனக்கு தெரியாதே, சுந்தரிக்கு நான் வாங்கி வச்சிடலாமா?
இது நான் எனக்கு தெரியும் எடுத்து வந்தது. மேட்டூர்ல பிச்சைக்காட்சி பூண்டை வச்சு
டேய்
இப்ப எடுத்துட்டு வர்றது எப்படி?
தலைக்கு வச்சு படுத்துக்கிட்டு ஆசை.
இப்ப எடுத்துட்டு வர்றது எப்படி இருக்குமா? அந்த காலத்துல இந்த துணியெல்லாம் வாங்கி துவைப்பாங்கல்ல, அவங்க பேர் என்ன?
ஏக்காரி விட்டாரு.
டேய் நல்லா சொல்றா, அப்படி சொன்னா தெரியாது.
வண்ணாரு.
ஆ, 1 மட்டும்
அப்படி
ஆமா ஆமா.
சொல்லுங்க.
சொல்றா, ஏடா சண்டையில சிங்காரம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, கீழ் மதுரை மேல் மதுரை 16 16 மட்டும் பட்டுகளை தான் எடுத்தா வண்ணாச்சி அம்மாவுன்னு எடுத்துட்டு போவாங்க.
ஆ ஆ ஆ.
எடுத்துட்டு போயிட்டு துவைச்சிட்டு வருவாங்க. அப்படி இருந்து நான் எடுத்துட்டு போகணுமா? அதை நல்லா மடிச்சு ஒரு தட்டில எடுத்தோடா.
அம்மா சரியம்மா, ஆகட்டும் தாயே.
நான் போயிட்டு வரட்டுமா?
ஆமா.
மடிச்சு எடுத்துட்டு வா. கூப்பிடுறேன். எடுத்து எடுத்து எங்க ஆளுங்கெல்லாம் கூப்பிடலாம்.